வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓமன்ல இருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. சொந்த நாட்டுக்கு வந்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இப்போ நம்ம தொழில் விஷயமா பாம்பன்ல வந்து நம்ம சொந்தக்கார ஒருத்தவங்க போட்டில் வந்து வந்திருக்கோம். முதல் நாள் வந்து நம்ம இந்தியாவில் நம்ம கடலுக்கு வந்திருக்கோம். ஒரு பிரயோஜனமான ஒரு வீடியோவை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு அருமையான வீடியோவோட வந்திருக்கேன். அது என்னன்னா, பார்க்குறவங்க என்னடா இந்த வட்டியை தூக்கி காட்டுறானே அப்படின்னு சொல்லி தோணு. இதுல இருக்கிற எல்லா மீன்களுமே சாப்பிடக்கூடியது. இது ரொம்பவும் விலை கம்மியாக உள்ள மீன்கள். இந்த மீன்கள் பேர் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்றேன். முதல்ல நம்ம பார்க்க போறது இந்த மீனுங்க. நல்லா க்ளோஸ் பண்ணாங்க. இந்த மீன் பேரு சுவா. பாருங்க, நல்லா பார்த்துங்க. இதோட கலரை பாருங்க, இதோட சைஸையும் பார்த்துங்க. இது ரொம்ப பெருசாலாம் வராது, உள்ளங்கைக்குள்ளே அடங்கிடும் பாருங்க. இந்த மீன்ல உள்ள அதிகமான முள்கள் இருக்காது. நல்லா குழம்பும் வைக்கலாம், அதே மாதிரி நல்லா பொரிச்சு சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு இதுக்கு உள்ள இருக்கிற சதையை பிச்சு கொடுக்கலாம். ஆனால் முள் அதிகமாக இருக்காது. நல்ல ஒரு அருமையான மீன், விலை கம்மியாக வாங்கலாம். அதிகபட்சம் இந்த மீன் வந்து மார்க்கெட்டில் 70 ரூபாய் கம்மியாக தான் போகும், ஈஸியாக வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மீனுங்க. இந்த மீன் நல்லா பாருங்க. இது காராவில் ஒரு வகையான மீன். இந்த மீன் பேர் வந்து குதிப்பு காரான்னு சொல்லி சொல்லுவோம். உங்களை பார்த்தாலே தெரியும். இந்த மீனில் ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இது வந்து குழந்தை பத்தவங்களுக்கு, அதாவது குழந்தை பத்து ஒரு மாதம் 2 மாதம் பிள்ளைகளை வச்சுக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையான பால் ஊற சக்தி இந்த மீன் அதிகமாக இருக்கு. இதே மாதிரி இன்னொரு வகையான மீன் இருக்காங்க, அது இதே மாதிரி தான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் வித்தியாசப்படும். நம்ம ஏற்கனவே பார்த்த மீனை பாருங்க, இந்த மீனுக்கு இந்த மீனுக்கு வித்தியாசம் பாருங்க. ரெண்டுமே சேம் வகையான மீன் தான், ரெண்டுமே காரான்னு சொல்லுவோம். ஆனால் இது வந்து வரிக்காரா, இது குதிப்புக்காரா. இந்த மீனை விட இந்த மீன் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு மீனுமே வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு, குழந்தை பெற்றவங்க வந்து பால் கொடுக்கறதுக்கு ரொம்ப பிரயோஜனமான ஒரு மீனுங்க. அடுத்து ஒரு சூப்பரான மீனை காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மீன் வந்து கீரி மீன் சாலைன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மீனில் வந்து சதை நிறையா இருக்கும், ஆனால் பொடி பொடி முட்கள் இருக்கும். இதனால வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இதை முழுசாவே இந்த செதில சுரண்டிட்டு பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க, அதாவது ரொம்ப சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது, பல்லு போட்ட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நல்ல ருசியான மீன், நல்ல மீனை பார்த்துக்குங்க. கீரி மீன் சாலை இதுவும் மார்க்கெட்டில் ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு வகையான மீனுங்க. இதுவும் சாதம் நிறையா உள்ள மீன். இதுலேயும் கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே காட்டணும் பார்த்தீங்களா. இந்த மீனை பார்த்துங்க, இந்த மீனையும் பார்த்துங்க, இதோட கலரை பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மீன் கீரி மீன் சாலை. இது வந்து தொண்டை மீனுங்க. இதோடைய கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதோட முகத்தை பாருங்க. இந்த மீன்லேயே உள்ள சிறப்பம்சம் என்னன்னா, இதுவும் சதை நிறைய உள்ள மீன். குழம்புக்கு ரொம்ப ருசியா இருக்கும், அதே மாதிரி பொரிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. இதுவும் மார்க்கெட்ல ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதாவது ஒரு 40-50 ரூபாய்க்குள்ள கிடைச்சிரும் இந்த பொருள்லாம். அடுத்து நம்ம பார்க்க போற மீன் வந்து வெங்கனாங்க. இந்த மீனை பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க.
இந்த மீன் தான் வெங்கனா. இதுவும் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக கிடைக்கக்கூடிய மீன். இந்த மீனும் குழம்பு வைக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பொரிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்குள்ளேயும் பொடி பொடி முட்கள் இருக்கு. சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. பெரிய ஆட்கள் வந்து பல்லு போட்ட குழந்தைகள் சாப்பிடலாம். இதுவும் மார்க்கெட்டில் ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய மீன்கள். பக்கத்தில் வாங்க. ஓகே, நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது தாங்க இந்த கோலா வகை மீன்கள். இதுவும் மார்க்கெட்டில் ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய மீன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மீனில் வந்து கொஞ்சம் செதில் அதிகமாக இருக்குது. சுரண்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும். மற்ற மீன்களை விட இதில் செதில் அதிகமாக இருக்கும். இதை நல்லா க்ளீன் பண்ணி தான் சாப்பிடணும். இதை வந்து பொரிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம முறுக்கு மாதிரி சாப்பிடலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுவும் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக கிடைக்கக்கூடிய மீன். கிட்டத்தட்ட ஒரு 8 வகையான மீனை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இந்த மீன்கள் எல்லாமே மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக கிடைக்கக்கூடிய மீன்கள். இதை வந்து 150 ரூபா, 200 ரூபா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விற்கிறாங்கன்னா அவங்க வந்து நம்மளை வந்து அவங்களுடைய லாபத்துக்காண்டி அதிகமாக விற்பனை பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் கம்மியாகவே கேட்டு அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஒரு 100 ரூபாய்க்கு கம்மியாக தான் இந்த மீன்லாம் கிடைக்கும். அதனால தைரியமாக வந்து மார்க்கெட்டில் கம்மியாக வாங்கிக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. லாஸ்ட்டாக ஒரு மீன் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இந்த மீன் பாவுங்க. இந்த மீன் பொரிச்சாலும் நல்லா இருக்கு, குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கு.
ஆனா உள்ள இருக்கிற மீனுங்க.